வேலை வேலைக்கு தண்டை சொல்றது நின்னுட்டு ஊரை சுத்திட்டு அலைகிறான் ஒரு வேலை வீட்டுக்கு போறது கிடையாது இவனுக்கு திருஷ்டி ஒரு கேடா துப்புடா நகம் நோக்காரு ஏண்டா டேய் ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் கூட வாங்கிட்டு கூடாது அது கூட நானும் செய்யணுமா அங்க வெயில போய் ஒரு மணி நேரம் கீழே யாரு நிப்பா நீயே போய்ட்டு வா வெயில் என்ன கரைஞ்சா போயிடுவா பெரிய கலெக்டர் புள்ள சாதாரண வாட்ச்மேன் புள்ள தான்டா நீ சரி விடுங்க ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கோம் அவன் ஏன் வெயில போய் சொல்றீங்க நீங்கதான் ஒரு நேரம் போயிட்டு வாங்கல நீ இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்தா அவனை கெடுத்து வச்சிருக்க அவன் என்ன சின்ன பிள்ளையா தடி மாதிரி வளர்ந்துருக்கான் அவனுக்கு என்ன திருஷ்டி வேண்டி இருக்கு பாருங்க அவன் என்னதான் பெரியவனை வளர்ந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பச்சை குழந்தைதான் அதாவது குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியாவில் ஏழு எட்டு இருக்கு நம்ம குழந்தை ரோட்ல குறுக்கு மறுக்குமா போகும்போது அவங்க எப்படி எல்லாம் விரிச்சு பார்க்கறாங்க தெரியுங்களா அதுக்காக தான் நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்

ஓஹோ. இந்த இந்தாப்பா கொஞ்சம் குழந்தை அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க திரும்புங்க எதுக்கு உட்காருங்க சொல்றேன் பழனிசாமி சொன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கு திரும்பி மூணு தடவை துப்புங்க தம்பி திஷ்டி தானே ரெண்டு குழந்தைக்கும் சேர்த்து தான் ஓஹோ துப்புமா துப்பு நீ துப்புமா அட பேர் சுத்த பிடிச்சே சரி சரி இந்தாங்க இதை கொண்டு போய் அடுப்புல போட்டு வாங்க சரி அட ரட ரட நீ சொன்ன மாதிரி என் குழந்தை மேல எத்தனை பேர் கண்டு பட்டுருக்குமோ பட்டாசு மாதிரி படபடன்னு போயிடு அதாவதுங்க அதுஅதுங்க குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியால ஏலட் இருக்கு நம்ம குழந்தை ரோட்ல குருக்கு மருக்கு விளையாடும்போது அவங்க எல்லாம் எப்படி எல்லாம் வெறுச்சு பார்க்கறாங்க தெரியுங்களா அதனால தான் திருஷ்டி சுத்தி போட்டேன்

ஏதோ மறந்து எல்லாம் சரியா இருக்குங்க நம்ம பொறுப்பிலேஷன் வாங்க போறேன் நடக்கட்டும்

Care, thank you, thank you. Ah, okay, come on, come on. Mama, come on. Mama. வாங்க சொன்னதுக்கு மாட்டேன் சொல்லிட்டமே இப்ப அடுத்தவங்க வீட்டுக்கு ரேஷன் வாங்குறத பார்த்தா அப்ப தோலை உரிச்சிருவானே பண்ணிட்டு இருக்கேன் சும்மாதான் சும்மா என்னடா நடுவிதலை நினைக்கிறது சும்மாதான் போயிட்டு போட போ அப்புறம் முதல்ல நீ வீட்டுக்கு போ நீங்க போங்கப்பா அப்புறமா பின்னாடி சொல்லிட்டே போய்க சொல்லுங்கப்பா இப்ப என்ன அண்ணாமத்தை கிடைச்ச பொருத்தா எல்லாரும் பார்த்திருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வேணும் அவன் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவோம்

அரிசி வாங்கிட்டு வந்தேன் போச்சு எல்லாம் பிரிச்சுட்டாங்க அரிசி போயிடுச்சா இருபத்தஞ்சு விஷயத்தை சொல்லுங்க வா இந்த பிஸ்கட் மட்டும் இல்ல கிரீம் பிஸ்கெட் இருபத்தஞ்சு வாங்கி தரேன் ஆனா நான் சொல்ற வேலை மட்டும் கரெக்டா இன்னும் கொஞ்சம் நேரத்துல கண்ணாடி போட்ட ஒரு இந்தி பண்டிட் நம்ம வீட்டுக்கு வருவான் அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு நாலு கடி கிடைச்சிடணும் நீ கடிக்கிற கதைய அவன் கிட்ட என்ன சொல்ல தெரியுமா என்னாச்சு என்னாச்சு சார் என்ன என்ன இனிமேப்பா நான் வீட்டுக்கு வந்துருப்பா இனிமே பக்கமே வரமாட்டேன் இனிமேல் இனிமேல் நான் சொல்றதை கவனமா கட்டி அவன் வரானான்னு பாக்குறேன் கரெக்ட் கண்ணாடிக்கார வந்துட்டான் நீ கடிக்கிற கடியில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது என்ன போட சீக்கிரம் போ போ சீக்கிரம் போ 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 நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு சென்றாலும் கூட செல்கிறேன் ராஜேந்திரா விஷயத்துல விஷயத்துல நான் சாந்த எதிர்மறையா இருப்பேன் ஓகே சார் சார் எனக்கு முக்கியம் சொந்த என்ன எப்படி வேணாலும் நடத்துங்க பேட்டா இது பெயர் நான் படிப்பேன் நீ சொல்லிட்டு ஓகே ஏ

एक गांव में एक किसान रहता था सुन पा एक गांव में ये मन को और दरन சாப்பிடு ராஜேந்திரா சாப்பிடு பாடம் முக்கியம் இல்ல லட்டு தான் முக்கியம் உங்க பாட்டி சொல்றாங்கல்ல சாப்பிடு ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சது இப்ப ஊட்டி விடக்கூடாதா ஏ நான் ஊட்டி விடுறதுக்கு அப்புறம் பாட சொல்லி கொடுக்கப்படாதா

நான் மாதிரி இருபது ரூபா மொத்தம் அறுபது ரூபா இருக்குது கவலைப்பட அவன் கையக்கார ஒடிச்சு துணியெல்லாம் அபத்து ரோட்ல ஓட வைக்கிற பாரு ஐயோ தயவு செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க நான் சொன்னோட சிந்தீங்கன்னா போதும் தடுத்து நிறுத்தி ஏதாச்சும் சண்டைக்கு எழுத்து ஒரே ஒரு அரமன்ற நீங்க போதும் உடனே நான் அங்க வருவேன் உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்பேன் நீங்க ஓடி போயிடணும் அது மட்டும் நீங்க போதும் உயிரை விட்டால் விடுமுறை தவிர ஓடுற பழக்க மட்டும் கிடையாது நடந்ததுதான் போவேன் கையை மட்டும் நீட்டாது எப்படியாவது கொஞ்சம் பயந்தமா நடிச்சீங்கன்னா அது போதும் பொங்க புங்க அந்தாலும் சீக்கிரம் போங்க